கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சொன்ன உவமைகள், அதில் இயேசு சொன்ன உவமைகளில் நம்ம ஒரு உவமையை பார்க்க போகிறோம். ஒரு மோசமான ஒரு நியாயாதிபதி, அவன் மனுஷனுக்கும் பயப்பட மாட்டான், தேவனுக்கும் பயப்பட மாட்டான். அவ்வளவு மிகவும் மோசமானவன். ஆனால் தேவையுள்ள ஒரு விதவை இருக்கிறாள். தேவையுள்ள ஒரு விதவை இருக்கிறாள். அவள் போய் நியாயாதிபதி கிட்ட எனக்கு ஒரு நியாயம் வேணும்னு சொல்லி போய் நிற்கிறா. இந்த விதவை அவன் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறான். ஆனால் காலையில் போகிறா, மதியானம் போகிறா, சாயங்காலம் போகிறா, நைட்டு போகிறா, நடுராத்திரி மறுபடியும் போய் நிற்கிறா. ஒரு நாள் அந்த நியாயாதிபதி சொன்னானா, தொந்தரவு பொறுக்க முடியாமல் இவளுக்கு ஏதாவது செய்து தொலைகிறேன்னு சொல்லி இவளுக்கு ஏதாவது செய்வது மனதில்லாமல் செய்தான் என்று சொன்னான். சொல்லிட்டு இயேசு சொன்னார், ஒரு மோசமான நியாயாதிபதி தேவனுக்கும் மனுஷனுக்கும் பயப்படாத இவனே ஒரு விதவைக்கு தொந்தரவு நிமித்தம் செய்வானா? என்னை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு பதில் செய்ய மாட்டோனோ ஆண்டவர் கேட்கிறார். இதை பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் இன்னைக்கு அற்புதம் செய்ய போகிறார்.